வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். லோக்சபா தேர்தல் வெற்றிக்கு டீசர் வந்து இதுதான் அப்படின்னு காங்கிரஸ் உடைய மூஞ்சில கரியை பூசியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடியை நாட்டியிருக்காங்க பாஜக. இது எங்கே அப்படிங்கிறதையும் அதே போல இதுவரைக்கும் நடந்ததே இல்லை, பிரதமர் Modi அவர்கள் தான் மிகப்பெரிய சாதனையை படைக்க போறார் அப்படின்னு எக்ஸிட் போல் வந்து சொல்லியிருக்கு. பிரதமர் Modi தவிர வேற யாருமே இந்த சாதனையை படைக்கவே இல்லை இது வரைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதே போல இமாலய வெற்றி நானூறை தொடும் பாஜக கூட்டணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு எக்ஸிட் போலை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அருணாச்சல பிரதேசத்துல மொத்தம் அறுபது சட்டசபை தொகுதிகள் உள்ள நிலையில ஆட்சியை பிடிக்க முப்பத்தோரு இடங்கள் தேவை. அங்கே ஏற்கனவே போட்டி இல்லாம பாஜக வந்து பத்து இடங்களை வென்ற நிலையில இப்போது மொத்தமாக நாற்பத்தி ஆறு இடங்களை வென்றிருக்காங்க பாஜக. பல காலமாக அங்கு ஆட்சியில் இருந்த காங்கிரஸை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அகற்றிய பாஜக இப்போது மீண்டும் ஆட்சியை தக்க வச்சிருக்கு. இந்த வெற்றி லோக்சபா தேர்தல் வெற்றியுடைய டீசர் அப்படின்னு சொல்றாங்க பாஜகவினர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இதற்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் நாலாம் தேதி நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதோட ஆந்திரா, சிக்கிம், அருணாச்சல பிரதேசம், ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்று முடிந்திருக்கு. இந்த நிலையில தான் சிக்கிம் மற்றும் அருணாச்சல பிரதேசத்துல மட்டும் ஜூன் இரண்டாம் தேதியான இன்னைக்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருது. இங்கு மாநில சட்டமன்ற பதவிக்காலம் ஜூன் இரண்டாம் தேதியான இன்றே முடிவடைகிறதுனால முன்கூட்டியே வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு வருது. அறுபது சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட அருணாச்சல பிரதேசத்துல பெமா காண்டு தலைமையிலான பாஜக அரசு தற்போது ஆட்சியில இருக்கு. இவரே India வுடைய இளம் வயது முதல்வர் ஆவார். இங்கு மொத்தம் அறுபது எம்எல்ஏ சீட்டுகள் உள்ள நிலையில ஏற்கனவே பத்துல பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் போட்டி இல்லாம தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. கடைசி நேரத்துல எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் வேட்புமனுவை வாபஸ் பெற்றதுனால பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இதனால இங்கே ஐம்பது தொகுதிகளுக்கு மட்டுமே வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஏற்கனவே பத்து இடங்களை பெற்றுவிட்ட பாஜக இன்னும் இருபத்தோரு இடங்களை பிடித்தால் ஆட்சி அமைத்துவிடும் அப்படிங்கிற நிலையில வாக்கு எண்ணிக்கை தொடங்குச்சு. ஐம்பது தொகுதிகளில் நூத்தி முப்பத்தி மூணு வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ள நிலையில நடந்து முடிந்த தேர்தலில் எழுபத்தி ஆறு சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டப்பேரவை தேர்தலில் நாற்பத்தோரு இடங்களை பாஜக பிடிச்சிருந்தாங்க. ஐக்கிய ஜனதா தளம் ஏழு இடங்களையும், தேசிய மக்கள் கட்சி ஐந்து இடங்களையும், காங்கிரஸ் கட்சி நான்கு இடங்களையும், அருணாச்சல் மக்கள் கட்சி ஒரு இடத்தையும் பிடிச்சிச்சு. தொடர்ந்து அரங்கேறிய கட்சி தாவல் நிகழ்வுனால ஆளும் பாஜகவுடைய பலம் நாற்பத்தி எட்டாக உயர்ந்தது. இந்த நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டசபை தேர்தலில் காங்கிரஸை முதல் முறையாக வீழ்த்தியது பாஜக. இன்றைய வாக்கு எண்ணிக்கையில ஆரம்ப கட்டத்துல பாஜக முன்னிலை வகிச்சுட்டு வந்தது. ஏற்கனவே போட்டி இல்லாம பத்து எம்எல்ஏக்களை பெற்றுள்ள பாஜக மீண்டும் அருணாச்சல பிரதேசத்துல ஆட்சியை தக்க வச்சிருக்கு. அருணாச்சல பிரதேசத்துல மொத்தம் அறுபது சட்டசபை தொகுதிகளில் நாற்பத்தி ஆறு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வச்சிருக்காங்க. அங்கு காங்கிரஸ் ஒரு இடத்துல மட்டும்தான் வென்றிருக்கு. இன்னைக்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற மற்றொரு மாநிலமான சிக்கிம்ல பிரேம்சிங் தமாங் தலைமையிலான சிக்கிம் மோர்ச்சா கட்சி வந்து மொத்தம் முப்பத்தி ரெண்டு சட்டசபை தொகுதிகளில் முப்பத்தோரு இடங்களை பிடித்து அமோக வெற்றி பெற்றிருக்காங்க. இன்னைக்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெற்ற இரண்டு மாநிலங்கள்லையுமே அந்தந்த கட்சிகள் ஆட்சியை தக்க வச்சிருக்காங்க.
இன்னைக்கு அருணாச்சல பிரதேசத்துல பாஜக பெற்றுள்ள வெற்றி லோக்சபா தேர்தல் முடிவுகளையும் தொடரும் அப்படின்னு சொல்றாங்க பாஜகவினர். வரும் ஜூன் நாலாம் தேதி நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ள நிலையில பாஜக ஆட்சியை தக்க வைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். லோக்சபா தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில எக்ஸிட் போல் கணிப்புகள் வந்து பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு தெரிவிக்குது. எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகள் குறித்து அல்ஜசீரா செய்தித்தளம் வந்து ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. அதோடு இந்த எக்ஸிட் போல் கணிப்புகள் உண்மையானால் பிரதமர் Modi அவர்கள் இன்னொரு ஒரு மிகப்பெரிய சாதனை படைப்பார் அப்படின்னு அல்ஜசீரா சொல்லியிருக்கு. மேலும் அல்ஜசீரா என்ன சொல்றாங்கன்னா, India வுடைய லோக்சபா தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பற்றி அலசும் வகையில ஒரு விரிவான கட்டுரையை வெளியிட்டிருக்காங்க. India வுடைய பிரதமர் Narendra Modi பெரும்பான்மையுடன் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டு மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளதாக எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகள் தெரிவிக்குது. பாஜக வந்து உலகின் மிகப்பெரிய ஜனநாயக வாக்கெடுப்புல எதிர்க்கட்சி கூட்டணியை வீழ்த்துவதாக தெரியுது அப்படின்னு அல்ஜசீரா சொல்லியிருக்காங்க. வரும் செவ்வாய்க்கிழமை, அதாவது ஜூன் நாலாம் தேதி வெளிவர இருக்கும் அதிகாரப்பூர்வ முடிவுகள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கும் எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகளை ஒத்து இருக்கும் பட்சத்தில் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் பெற்றதை விட மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும். மேலும் பிரதமர் Narendra Modi இன்னொரு ஒரு மிகப்பெரிய சாதனையை எட்டுவார். சுதந்திர India வில் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பிரதமரும் ஒவ்வொரு முறையும் அதிகரித்துட்டு வரும் சீட்டு எண்ணிக்கையுடன் மூன்று லோக்சபா தேர்தல்களில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றதில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டுகளையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக முன்னூத்தி மூணு சீட்டுகளையும் வென்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டில் பாஜக அதை விட அதிக இடங்களை வெல்லக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க எக்ஸிட் போல்கள். அதன்படி பாஜக இந்த முறை முன்னூறுக்கும் அதிகமான இடங்களை வென்றால் தொடர்ச்சியாக மூணு முறை மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் ஆட்சி அமைக்கும் பிரதமர் அப்படிங்கிற பெருமையோடு ஒவ்வொரு முறையும் முந்தைய தேர்தல்களை விட அதிக சீட்களுடன் வென்ற பெருமையும் Modi அவர்கள் பெறுவார் அப்படின்னு அல்ஜசீரா சொல்றாங்க. அதாவது காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் தொடர்ந்து மூணு முறை பிரதமராக இருந்த போதும் அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு தேர்தலில் காங்கிரஸ் வந்து முன்னூத்தி அறுபத்தி நாலு இடங்களையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் முன்னூத்தி எழுபத்தோரு இடங்களையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேர்தலில் முன்னூத்தி அறுபத்தோரு இடங்களையும் பிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்திரா காந்தி வாஜ்பாய் காலத்துல ஊசலாட்டங்கள் இருந்துச்சு. தொடர்ச்சியாக மூணு முறை அதுவும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில சீட் வளர்ச்சி அப்படிங்கிற பெருமையை Modi பெறுவார். India வுடைய முன்னணி ஊடகங்களால் வெளியிடப்பட்டிருக்கும் ஏழு எக்ஸிட் போல் கருத்து கணிப்புகள்ல மக்களவையில் இருக்கும் ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள்ல முன்னூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூத்தி எண்பது இடங்களை பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெல்லும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க அல்ஜசீரா. India வில் கருத்து கணிப்புகள் ஒரு சீரற்ற பதிவை கொண்டிருக்கு மற்றும் கடந்த கால ஆய்வுகள் வெவ்வேறு கட்சிகளினுடைய எண்ணிக்கைகளை குறைத்து மதிப்பிடுது மற்றும் மிகைப்படுத்தியிருக்கு. இருந்தாலும் சில விதிவிலக்குகளுடன் கடந்த இரண்டு தசாப்தங்கள்ல பெரும்பாலும் சரியாக கணிச்சிருக்காங்க அப்படின்னு அல்ஜசீரா சொல்லியிருக்காங்க. அதே போல நானூறை தொடுவோம் அப்படின்னு டுடே சாணக்கியா எக்ஸிட் போல் வந்து சொல்லியிருக்காங்க. நம்முடைய நாட்டில் லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில இதுல பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படின்னு டுடே சாணக்கியா நடத்திய எக்ஸிட் போல் முடிவுகள் சொல்லுது. ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கு. அதுல எந்த ஒரு கட்சி அல்லது கூட்டணி வந்து இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளை வெல்றாங்களோ அவங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கும், ஆட்சியையும் அமைக்க முடியும். இந்த முறை தேசிய அளவுல பார்க்கும்போது பாஜகவுடைய என்டிஏ கூட்டணிக்கும் எதிர்கட்சிகளின் India கூட்டணிக்கும் இடையே தான் போட்டி நிலவிட்டு வருது.
இரண்டு தலைவர்களும் கடுமையான பிரச்சாரம் செஞ்சாங்க. வாக்குப்பதிவு இப்போது முடிந்துள்ள நிலையில தேர்தலில் பதிவான வாக்குகள் அனைத்தும் ஜூன் நாலாம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கு. இதற்கிடையில தான் டுடே சாணக்கிய அமைப்பு நாடு முழுக்க நடத்திய எக்ஸிட் போல் சர்வே ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல பாஜக என்டிஏ கூட்டணி நானூறு சீட்கள்ல வந்து வெல்ல வாய்ப்பு உள்ளதாக டுடே சாணக்கிய எக்ஸிட் போல் சர்வேல சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக அதுல அதிகமாக பாஜக மட்டும் முன்னூத்தி முப்பத்தஞ்சு இடங்கள்ல வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக கடந்த லோக்சபா தேர்தலில் முன்னூத்தி மூணு இடங்கள்ல வென்றிருந்த நிலையில அதை காட்டிலும் கூடுதல் இடங்கள்ல பாஜக வெல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல எதிர்கட்சிகளின் India கூட்டணி நூத்தி ஏழு இடங்கள்ல வெல்ல வாய்ப்புள்ளதாக டுடே சாணக்கியா எக்ஸிட் போல் சர்வேல சொல்லப்பட்டிருக்கு. காங்கிரஸ் கட்சி மட்டும் ஐம்பது இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு சாணக்கியா எக்ஸிட் போல் வந்து சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் கடந்த முறை ஐம்பத்தி ரெண்டு இடங்களை வென்றிருந்த நிலையில அதை விட இரண்டு இடங்கள் குறைவாகவே வெல்லும் அப்படின்னு இதுல சொல்லியிருக்கு. மற்ற கட்சிகள் வந்து முப்பத்தி ஆறு இடங்கள்ல வெல்ல வாய்ப்புள்ளதாக டுடே சாணக்கியா வந்து சொல்லியிருக்காங்க. இதுல நாட்டிலேயே மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்துல மொத்தம் எண்பது லோக்சபா தொகுதிகள் இருக்கும் நிலையில அங்கே அறுபத்தெட்டு இடங்கள்ல பாஜக வெல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த முறை அறுபத்தி ரெண்டு இடங்கள்ல பாஜக வென்ற நிலையில அதை காட்டிலும் கூடுதல் இடங்கள்ல வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல India டுடே எக்ஸிட் போலும் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் Modi நானூறு தொகுதிகளில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு பேசி வந்த நிலையில பாஜக கூட்டணி முன்னூத்தி அறுபத்தொன்னு முதல் நானூத்தி ஒன்னு இடங்களை பெறும் அப்படின்னு India டுடே தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புல தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பாஜக கூட்டணி முன்னூத்தி அறுபத்தொன்னுல இருந்து நானூத்தி ஒரு இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னும் India கூட்டணி வந்து நூத்தி முப்பத்தொன்னுல இருந்து நூத்தி அறுபத்தாறு இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பிற கட்சிகள் இருபது இடங்கள்ல வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. அதனால இப்ப எக்ஸிட் போல் வெளியாகி பாஜகவுக்கு சாதகமான கருத்து கணிப்புகள் தான் வெளியாயிட்டு வருது. இது அப்படியே உண்மையாக வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நமக்கெல்லாம் அப்படியே திக்கு திக்குன்னு இருக்கு. இவ்வளவு நாட்களாக, அதாவது பத்து ஆண்டுகளாக India வை கட்டி காத்துட்டு வந்த நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும். இல்ல காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. மீண்டும் India வை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டுட்டு போறதுக்கான வழியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால பிரதமர் Modi அவர்களே மீண்டும் மகுடம் சூட வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.